நவராத்திரியை முன்னிட்டு ஒன்பது நாட்களாக வைக்கப்படும் கொலு பொம்மை அறிவியல் ஆன்மீகம் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் கொலு பொம்மை கண்காட்சி. திருவொற்றியூரில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கர வித்யா கேந்திரா மெட்ரிக் பள்ளியில் வருடா வருடம் அறிவியல் ஆன்மீகம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒன்பது நாட்கள் கொலு பொம்மைகள் வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த வருடம் நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு உள்ளிட்ட அறிவியல் சார்ந்த பஞ்சபூதங்களை நினைவுபடுத்தும் விதமாகவும் ஆன்மீகத்தை போற்றும் வகையில் கடவுள்களை நினைவு கூறும் விதமாகவும் திருவண்ணாமலை காளகஸ்தி, காஞ்சிபுரம், திருவானைக்காவல் சிதம்பரம், நடராஜர் கோவில் உள்ளிட்ட கோவில்களின் தத்துரூப காட்சிகளும் ஏழு கிரகங்கள், ஒன்பது கோள்கள், அதை சார்ந்த கோவில்கள் குறித்தும் வாழ்வியல் முறை குறித்தும் கண்காட்சியில் பொம்மைகள் வைக்கப்பட்டு பள்ளி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் வடிவ வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் அருகாமையில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் வந்து கண்டு களித்து வியப்படைந்து வருகின்றன.